அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஆகஸ்ட் இருபது முதல் செப்டம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அவனன்றி ஓரணுவும் அசையாது என உணரும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தல் அந்த தலைப்பை சொல்கிறேன். அவனன்றி ஓரணுவும் அசையாது என உணரும் நேரம். அந்த தலைப்புலேருந்து தெரிஞ்சிருக்கலாம், எல்லாம் கடவுள் அருள்பா, நம்மளால ஒன்றும் ஆகாது அப்படின்னு. ஏன்னா நீங்கள் என்ன முக்கு முக்குனாலும் ஒன்றும் நடக்காது. அவன் அருள் இருந்தால் தான் நடக்கும். அதுக்கு நல்லா மெடிடேட் பண்ணிட்டு இது பண்ணணும். இல்லாட்டி நீங்கள் நினச்சதுக்கு மாறாக தான் நடக்கும். ஏன் அதை மாதிரி உங்களுக்கு பலனை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ராகு கேது குடும்பத்தில் பார்ட்னர்கிட்ட கும்மி அடிக்க வச்சிருவார். ரொம்ப மோசமாக முறிவு, பிரிவு, சிக்கல்கள். அதுக்கேற்றபடி நீங்களும் பேசுவீங்க, அவங்களும் பிஹேவ் பண்ணுவாங்க. அது மாதிரி ராகு கேது நாட் ஃபேவரபுளாக ரொம்ப டேமேஜ் பண்ணுற மாதிரி இருக்கார். பொருளாதார ரீதியாகவும் குடும்பம் ரீதியாகவும் போராட்டங்கள், முறிவு, பிரிவுகள், இழப்புக்கள், மரியாதை குறைவெல்லாம் ஏற்படுத்திடுவார். அண்டு உங்கள் லக்னத்துக்கு மூணுல உள்ள சனி பகவான் ஃபேவரபுளாக இருக்கார். ஆனால் அவர் வக்ரம் பெற்று போயிருக்கார். எதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அது சொதப்பலாக மாறும். இதெல்லாம் சொதம்பிர சொதப்பலாக தான் நடக்க போகுது, என்ன பண்ண போகிறோன்னு தெரியல அப்படிங்கிறப்ப அது சூப்பராக நடக்கும். அதனால தான் அவனன்றி ஓரணுமும் அசையாது என உணரும் நேரம்ட்டேன். நீங்கள் பயந்துக்கிட்டே செய்வீங்க, அது சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா உங்களுக்கு மூணு பன்னிரெண்டு கூடையவன் அந்த குரு பகவான் ஆறாம் இடத்துல மறைகிறார். அதுவும் சுமார். இருந்தாலும் லைட்டாக ஒரு ஒரு அலைச்சல் ஒரு இது இருந்தாலும் லைட்டாக அப்படி வெற்றிகள் கொடுத்து ஒரு சந்தோஷத்தும் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் மற்றவங்க சூழல் வழியாக பகை விரோதங்களும் வரும்.
ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நினைத்ததை முடிக்கிறதுக்கு போராட வேண்டியிருக்கும். ஏன்னா அந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று எட்டு வரைக்கும் அவர் ஆறாம் இடத்துல இருக்கார். ஐந்து பத்து குடையும் ஆறில் இருக்கிறப்ப மற்றவங்கள்ட்ட உள்ள நல்லதை பார்க்கறத விட குற்றங்களை குறைகளை பார்த்து சிக்கல் பண்ணுற மாதிரி பண்ணுவீங்க. அது வேண்டாம், ஒரு ரெண்டு நாள் கண்ட்ரோல் பண்ணிக்கங்க. இருபத்தி ஒன்று எட்டுக்கு அப்புறம் ஏழாம் இடம் வர்றப்ப சூப்பராக இருக்கும். ஆனால் எதிர்பாலினர் வகையில் ஒரு விழிப்புணர்வு தேவை. ஏன்னா லக்னத்தை சுக்கிரன் பார்க்குறப்ப, அது சந்திரன் வீட்டில் இருக்கிறப்ப மனதில் ஒரு கிளேசம், மனதில் ஒரு சபலம் இதெல்லாம் தோன்றும். மனதுக்கு பிடித்த சூழல், பிடித்தவர்கள் கிடைப்பது, அவங்க அவங்கள்ட்ட பழகக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் வரும். உங்களை இழப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் நன்மையை கொடுக்கும், பெருசாக பாதிப்பு வராது. இருந்தாலும் உங்களுக்கு கில்ட்டி ஆகும்ல. ஒரு ஒரு ஒழுங்கற்ற முறையற்ற வகையில் நீங்கள் சுகத்தை அனுபவிக்கிறீங்க, நன்மையை அனுபவிக்கிறீங்கன்னா கில்ட்டி வரும்ல. நன்மையை அனு அனுபவிக்கிறப்ப சுகம் இருக்கும், ஒரு கில்ட்டி வரும். அதை பார்த்துக்கணும். அந்த சுக்கிரனும் பதினஞ்சு ஒன்பது வரைக்கும் தான் அங்கே இருப்பார். அப்புறம் எட்டாம் இடம் போயிடுவார். இது வரைக்கும் அப்படியே ஒரு சுகம், சந்தோஷம், நன்மை கிடைச்சது அவர் நெகட்டிவாக மாறுற மாதிரி மாறும், அப்படியே குழம்புற மாதிரி இருக்கும். அதனால தான் அவனன்றி நம்ம கையில் இல்லைப்பா, எல்லா சூழல் தான் தீர்மானிக்குது, எல்லாம் கடவுள் தான், இந்த பிரபஞ்ச நாயகன் தான் தீர்மானிக்கிறான், நம்மளால ஒன்றும் ஆகாது அப்படிங்கிற மாதிரி. திடீர்னு ஆரம்பத்தில் ஒரு மாதிரி இருக்கு, மா அப்புறம் சுகமாக ஜாலியாக இருக்கு, திடீர்னு மாறுது, என்ன நடக்குதுன்னே புரியலங்கிற மாதிரி குழப்பம் வரும் இந்த சுக்கிரனால். அண்டு ஆறு ஒன்பது கூடைய அந்த புதனும் பார்த்தீங்கன்னா முப்பது எட்டு வரைக்கும் ஏழாம் இடத்துல இருக்கிறப்ப சூப்பராக இருக்கும். நல்லா மெடிடேட் பண்ணுவீங்க, பவர் ஏற்றிக்குவீங்க, தப்பிச்சுக்குவீங்க. அந்த பவர் ஏற்றுனதால நல்லது நடந்து, ஏப்பா அவன் தான் நம்மளால நம்ம இதெல்லாம் இதெல்லாம் நம்மளால பாசிபிளா, நம்மளால நடந்துச்சுன்னு சொல்ல முடியுமா, எல்லாம் எங்கள் அப்பா அப்படின்னு அவங்க பிடிச்ச கடவுளை சொல்லுவாங்க, அவர் பண்ணுற வேலை அவரு தான் அப்படின்னு. அதுதான் நான் அந்த தலைப்புலையே கொடுத்துருக்கேன், அவனன்றி ஓரணுமும் அசையாதேன்னு. இந்த புதன் அந்த பூர்வ பாக்கியாதிபதி ஏழுல இருக்கிறப்ப கோணாதிபதி கேந்திரத்துல இருக்கிறது சிறப்பு. ஆனால் முப்பது எட்டு அதுலேருந்து பதினஞ்சு ஒன்பது வரைக்கும் ஏழாம் இடத்துல இருப்பார். அடுத்து ஆக்சுவலாக சிம்ம சிம்மம் கன்னி மூணு வீடுகளுக்கு போறாருங்க. இதில் தெளிவாக புரிஞ்சுக்கங்க. முப்பது எட்டு வரைக்கும் சூப்பராக இருக்கும், மெடிடேஷன் இதெல்லாம் நல்லா ஒர்க் அவுட் ஆகும். முப்பது எட்டுக்கு அப்புறம் சிம்மத்துக்கு போகிறப்ப டேஞ்சராக இருக்கும். ஒழுங்காக மெடிடேட் பண்ண மாட்டீங்க, அலட்சியப்படுத்துவீங்க, ஓரளவு சுகத்தை நன்மை அட அடைஞ்சதை வச்சுட்டு அலட்சியமாக பிஹேவ் பண்ணிடுவீங்க. ஜாக்கிரதை. ஏன்னா சுக்கிரனுக்கும் பலன் சொன்னதோட லிங்க் பண்ணி பார்த்துக்கங்க. முப்பது எட்டுக்குலேருந்து பதினஞ்சு ஒன்பது வரைக்குமே எட்டாம் இடத்துல தான் இருக்கார். பதினஞ்சு ஒன்பது வரைக்கும் சின்சியராக மெடிடேட் பண்ணிக்கும்.
நான் உட்காந்துருவப்பா, ஆயிரத்தெட்டு மனசுல மனக்கிளேசம், குழப்பங்கள், சபலங்கள் எது வந்தாலும் நான் உட்காந்துருவேன். எனக்கு ஆயிரத்தெட்டு யோசனைகள் வந்தாலும் நான் உட்கார்றது, அதான் பெரியவங்க சொல்லுவாங்க, நம்ம உட்கார்றது தான் நம்ம கையில இருக்கு. தியானத்துக்கு உட்காந்துடணும். தியானத்தை கைகூட வைக்கிறது அவன் அருள். அதனாலதான் அவன் அருளால் அவன் தாள் பணிந்துன்னு, அவன் காலடிக்கு பணியறதுக்கே அவன் அருள் வேண்டும். சும்மா போய் சரண்டர் ஆக முடியாது. சரண்டர் ஆகக்கூடிய அந்த மனோபாவத்தையும் கொடுக்குறவன் அவன் தான். நம்ம என்ன பண்ணோம், அதுக்கு முயற்சி பண்ணணும், உக்காந்துடணும். அதை வண்டி பண்ணிட்டீங்கன்னா இந்த புதன் அடுத்து கன்னி புதனாக பதினஞ்சு ஒன்பதுக்கு அப்புறம் கன்னிக்கு போகிறப்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஆக முப்பது எட்டுலேருந்து பதினஞ்சு ஒன்பது வரைக்கும் கவனமாக விடாமல் மெடிடேட் பண்ணணும். எங்கே சார் நான் உட்கார்றேன், அப்படியே யோசனை வந்துக்கிட்டே இருக்கு, ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் தான் வருது, எங்கே ஒழுங்காக சாமி கும்பிட முடியுது, தியானம் பண்ண முடியுது, அப்படிதாங்க இருக்கும். உக்காந்துடணும். எது நடந்தாலும் நான் உட்காருவேன். அப்படி உட்காந்துட்டீங்கன்னா எது நடந்தாலும் உங்களுக்கு பாசிட்டிவாக போயிடும். அதனால தான் அவனன்றி ஓரணுவும் அசையாதேன்னு அந்த பாசிட்டிவ் ரிசல்ட் வரப்ப, எப்பா எல்லாம் கடவுள் அருள்பா, ஐயோ எவ்வளவு சிக்கல், எனக்கு எவ்வளவு குழப்பம் இருந்துச்சு, எவ்வளவு பயம் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வரும். உங்களுக்கு இந்த மகர லக்னம் அண்டு மகர ராசிக்கு ஏழு எட்டுக்கு ஆறு கோள்கள் ஏழாம் பாவம் எட்டாம் பாவத்தை நோக்கி போறதால பார்ட்னர்ஸ், அதாவது லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் சூழலோடு அனுசரித்து போய்க்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா பதினாலு ஒன்பது வரைக்கும் அவர் உங்களுக்கு இந்த மகர லக்னத்துக்கு பாதகாதிபதியாக இருக்கிறவர் ஒன்பதுல இருக்கார். மெடிடேட் பண்ணலன்னா பாதகங்களை வரவைத்து வரவழைத்துக் கொள்வீர்கள். நிலையான சொத்துக்கள் வழியாகவும் சொந்த பந்தங்கள் வழியாகவும் பாதகங்கள் வரும். கிட்டத்தட்ட பதினாலு ஒன்பதுக்கு அப்புறம் அவர் ஆட்சி வீட்டுக்கு வந்துடுறார். அதுவும் டேஞ்சர் தான், கொஞ்சம் கவனமா இருங்க. ஒன்பதுல இருக்கிறப்பயாவது நீங்க தான் பாதகத்தை வரவழைச்சிக்குவீங்க, அதுல மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தப்பிச்சுக்குவீங்க. ஆனா பதினோராம் இடம் வர்றப்ப அந்த செவ்வாய் பேராசையை தூண்டி உங்களை பாதகத்தை செய்த செய்ய வச்சிருவார். அதனாலதான் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தான் தப்பிக்க முடியும். த அவனன்றி ஓரணுமும் அசையாதுங்கிறத உணர முடியும். எப்பா எப்படி இக்கட்டான சூழல்லெல்லாம் நம்ம தப்பிச்சு வந்தோன்னு. ஏன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்ததிபதி எட்டுலேயே ஆட்சியாக இருக்கிறார். ஆ பயம் பீதி தான் இருக்கும். பெரியவங்களை நினச்சி, மூத்தவங்களை நினச்சி, அதிகாரிகளை நினச்சி என்ன நடக்குமோன்னு ஒரு பீதி இருந்துட்டு இருக்கும். பதினேழு ஒன்பதுக்கு அப்புறம் தான் அந்த பீதி குறையும். இருந்தாலும் தந்தை போன்று உள்ளவங்கள் வழியா நன்மைகள் நடக்கணுமா மெடிடேஷன் பண்ணிக்கணும். இல்லாட்டி அவங்கள்ட்ட இருந்து நல்ல இது கிடைக்காது. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா பெரியவங்க மூத்தவங்க அவங்கள்ட்டெல்லாம் நல்லபடியாக, அதிகாரிகள்ட்டெல்லாம் நல்லபடியாக பிஹேவ் பண்ணிடுவீங்க, நன்மை நடக்கும். பட் பதினேழு ஒன்பதுக்கு அப்புறம் ஒன்பதாம் இடம் போகிறப்ப கொஞ்சம் சிக்கல்கள் அவங்க பண்ணுவாங்க. உங்களை ரொம்ப பழி வாங்குற மாதிரி, வேலை வாங்குற மாதிரி இப்படிலாம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் பதினேழு ஒன்பதுக்கு அப்புறம் நடக்கும். அதாவது உங்களோட பெரியவங்க, தந்தை போன்று உள்ளவர்கள், ஊர் பெரிய மனுஷன், அதிகாரிகள், இவங்க வழியெல்லாம் சற்று மன உளைச்சல் வரும். அதனால் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா, அது ஆன்மக்காரகன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறப்ப இந்த காரகோ பாவநாஸ்திங்கிறது விலகி போயிடும். இல்லாட்டி சிக்கல் வரும். தயவு செய்து மெடிடேட் பண்ணிடுங்க. அப்போதான் உங்களுக்கு பங்குதாரர்கள் வழியாக தொடர் வருமானம், சூழல்களை சரியாக கையாளுவீங்க, மனிதர்களை சரியாக கையாள முடியும். மெடிடேட் பண்ணலன்னாக்க குதர்க்கமாக பண்ணுவீங்க. ஆக நெகட்டிவான ரிசல்ட். இப்போ கெட்ட திசாபுத்தி இருந்துச்சுன்னா டோட்டலாக நெகட்டிவ், முறிவு, பிரிவு, கண்டங்கள் இப்படி பார்ப்பீங்க. அப்போதான் அப்பா அவன்தான்ப்பா, நம்மளாலாம் ஒன்றும் பண்ண முடியல, நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தேன், வேஸ்ட்டாக தான் போணுச்சு, விரயமாக தான் போணுச்சு, கண்டமாக தான், பிரச்சனையை தான் கொடுத்துச்சு. இப்படிலாம் உங்களுக்கு ஒரு ஃபீல் வரும். இதே மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி கண்டங்கள், பிரச்சனைகள், நெகட்டிவாக பெரியவங்களை நினச்சி பயம், அவங்க என்ன பண்ணுவாங்களோன்னு பீதி, இப்படிலாம் இருந்தாலும் இறுதி வெற்றி இருக்கும். அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறப்ப அவனன்றி ஓரணுவும் அசையாதுப்பா, நம்ம கையிலெல்லாம் இல்லைப்பா, நம்ம இருந்த சூழலுக்கு எனக்கு இருந்த கெப்பாசிட்டிக்கு இந்நேரம் கஷ்டப்பட்டிருப்பேன். இந்த கிராமத்துலலாம் சொல்லுவாங்களே, சிரிப்பாக சிரிச்சிருப்பேன். நல்ல வேளை அவன் அந்த கடவுள் அருள், இந்த பிரபஞ்ச நாயகன் நம்மளை காப்பாத்திட்டார். நம்ம செய்கிறோம்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம்ப்பா, நம்ம வேஸ்ட்டுப்பா, நம்ம கெப்பாசிட்டிங்கிறது ரொம்ப லிமிட்டட்பா. அதை அதுக்கேற்ற நல்ல சூழல், நல்ல பார்ட்னர், நல்ல வெற்றிகளை, அதிர்ஷ்டத்தை, நன்மைகளை கொடுக்கறது அவன்தான். அதனால தான் அவனன்றி ஓரணுமும் அசையாது என உணரும் நேரம் இருக்கேன். அப்போ அவனன்றி ஓரணுமும் அசையாது அப்படிங்கிறத உணரணும்னா மெடிடேட் பண்ணாதானே உணர முடியும். கஷ்டத்துலேருந்து தப்பிப்பீங்க. அப்போ அந்த ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நீங்கள் மெடிடேட் பண்ணலன்னா அடி வாங்கிட்டு எப்பா அவனன்றி ஓரணுமும் அசையாதுன்னு புரியுதுப்பா, நம்ம என்ன முண்டுனாலும் என்ன முக்குனாலும் ஒன்றும் நடக்காது அப்படிங்கிறது புரிஞ்சிக்கிற மாதிரி இருக்கும். தயவு செய்து மெடிடேட் பண்ணுங்க. பார்ட்னர் சூழல்கிட்ட அனுசரித்து நடந்துக்கங்க. குடும்பத்துலேயும் சரி, அதாவது லைஃப் பார்ட்னர்ட்டையும் சரி, பிஸ்னஸ் பார்ட்னர்ட்டையும் சரி, அனுசரித்து நடந்துக்கணும். ஆனால் நீங்கள் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி வக்ரம் பெறதால ஒரு குடிகாரனை போல் பிஹேவ் பண்ணுவீங்க. அதற்கான வாய்ப்புகள் உண்டு. மெடிடேட் பண்ணி பண்ணலைன்னாக்க வம்பு தான். உங்களுக்கே நீங்கள் ஆப்பு வச்சுக்கிற மாதிரி, சிக்கல் பண்ணிக்கிற மாதிரி கண்டிப்பாகவும் பண்ணுவீங்க. அது நொந்து போய் கடவுள் இருக்காருப்பா, அவன் நன்றி ஒரு அணுவும் அசையாதுன்னு சொல்ல போறீங்களா? இல்லை ரொம்ப சந்தோஷத்தை, நன்மைகளை, அதிர்ஷ்டத்தை பார்த்து கூத்தாடிக்கிட்டு அவனன்றி ஓரணுவும் அசையாதுன்னு சந்தோஷத்துல சொல்ல போறீங்களாங்கிறது உங்க கையில தான் இருக்கு. மெடிடேட் பண்ணலன்னா மம்பு. நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.